Hi guys, welcome to Aluthipudi gaming. இன்றைக்கி தான் நம்ம புதுசாக சேனல் ஆரம்பிச்சிடும், ஃபஸ்ட்டு வீடியோ போடுறோம். ஸோ நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தா, இன்றைக்கி தான் கருணாகரங்க 29 ரூபா ஆஃபர் கொடுத்தாங்க. அதை எப்படி வெறும் 9 ரூபாய்க்கு போடுறோம் அப்படிங்கிறத அதில் பார்த்தோம். ஆஃபரில் பார்த்தீங்கன்னா அப்ளைடு கோடுன்னு சொல்லி ஒரு 20 ரூபா ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அந்த கோடை வச்சு தான் நம்ம 20 ரூபாயை மைனஸ் பண்ணி வெறும் 9 ரூபாய்க்கு போடுறோம். அது என்னவோ தெரியல, இவ்வளோ நாள் கொடுக்காம ரொம்ப நாள் கழிச்சு 29 ரூபா ஆஃபர் கொடுத்துருக்கானுங்க. அந்த ஆஃபரை வந்து நம்ம போடுவோம். போட்டு அந்த டைமண்டை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அப்படியே தொடர்ந்து பாருங்கள். என்ன பண்ணுறோங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். நீங்கள் இப்போ பாருங்கள், அந்த 9 ரூபா ஆஃபர் நம்ம போட்டாச்சு. Scroll no thanks. Okay, okay guys, இப்போ நம்ம போட்டாச்சு. இந்த பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட்லேருந்து நம்ம ஆஃபர் போட்டோம். ஐயோ 9 ரூபா ஆஃபர்னு சொல்லி கருணாகரன் நம்மளை ஏமாற்றிட்டான் போல. நான் கூட கொஞ்சம் பதறி போயிட்டேன். அப்புறம் என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு, சரி ஒன் டைம் வெளியே போயிட்டு லாக் அவுட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு மறுபடியும் லாக் அவுட் கொடுக்க போனேன். இங்க பாருங்கள், லாக் அவுட் கொடுக்குறேன். லாக் அவுட் கொடுத்துட்டு வெளியே போயிட்டு மறுபடியும் வந்து லாகின் பண்ணுறேன். இப்போ ஓப்பன் கொடுப்போம். இந்த டைமண்டை பார்த்ததுக்கப்புறம் தான் காய்ஸ் எனக்கு மனசே வந்துச்சு. இன்னைக்கு நம்ம 200 ஸ்பின், அந்த 200 டைமண்டு கொடுத்து ஸ்பின் பண்ணி நமக்கு அந்த ஒரு கன்னை எப்படியாவது சொந்தமாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் ஸ்பின் பண்ணேன். ஆனால் கருணாகரன் என்ன எண்ணத்தில் இருந்தான்னு தெரியல, நல்ல மூடில் இருந்திருப்பான் போல. மொதல் ரவுண்டே நமக்கு அந்த கன்னை வந்து கொடுத்துட்டான் கருணாகரன். ரொம்ப நன்றிடா கருணாகரா, கங்க்ராச்சுலேஷன். கண்ணு ஸ்கின்னை பாருங்க, பயங்கரமாக இருக்குது, அடிப்பொலி. பட் ஆனால் நான் நினச்சது வந்து ரெட் கலர் ஸ்கின்னு. பட் ஆனால் மறுபடியும் கிடைக்குமான்னு சொல்லி ஸ்பின் பண்ணி பார்த்தேன். கருணாகரன் இது கொடுத்ததே பெருசாக, உனக்கு இன்னும் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி காலை வாரிட்டான். இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. நீங்கள் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.